முடியும் என்று கேட்கலாம். அல்லாஹ் அனைவருக்கும் வாய்ப்பளிக்கிறான். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தி எட்டில், அவர் மோசடி செய்து விட்டார் என்று சொல்கிறார்களா? முயற்சி செய்யுங்கள், இந்த குரானைப் போல ஒன்றை கொண்டு வாருங்கள். குரானை மோசடி என்று சொல்கிறீர்களா? அதை போல் ஒன்றை இயற்ற முயற்சி செய்யுங்கள். இந்த அறைக்கூவல் மீண்டும் விடுக்கப்படுகிறது. சூரா தூர் அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு வசனம் முப்பத்தி நாலில் அல்லாஹ் அறைக்கூவல் விடுகிறான், இது போன்ற ஒரு குரானை ஆக்க முயற்சி செய்யுங்கள், ஆனால் நிச்சயமாக உங்களால் முடியாது. எல்லா ஜின்களும் மனிதர்களும் இணைந்து கூட்டாக முயன்றாலும் இதை போன்ற குரானை அல்லாவின் அருளின்றி கொண்டு வர முடியாது. இது ஒரு அறைக்கூவல். இப்போது அல்லாஹ் அந்த அறைக்கூவலை எளிதாக்கியுள்ளான். அல்லாஹ் கூறுகிறான், சூரா ஹூத் அத்தியாயம் பதினொன்று வசனம் பதிமூன்றில், அவர் பொய்யாக கற்பனை செய்து கொண்டார் என்று கூறுவீர்களானால் அதை போல ஒரு பத்து அத்தியாயங்களை கொண்டு வாருங்கள். மொத்த குரானையும் அல்ல, அது கடினமானது. வேண்டாம், அந்த அறைக்கூவல் கடினமானது. குரானை போன்ற பத்து அத்தியாயங்களை இயற்றுங்கள். அல்லாவை தவிர வேறு யாரை வேண்டுமானாலும் உதவிக்கு அழையுங்கள். நிச்சயமாக உங்களால் செய்ய முடியாது. அல்லாஹ் அறைக்கூவலை மேலும் எளிதாக்குகிறான். திருக்குரான் சூரா யூனுஸ் அத்தியாயம் பத்து வசனம் முப்பத்தி எட்டில், இதை அவர் கற்பனை செய்து கொண்டார் என்று கூறுகிறார்களா? அதை போல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வரட்டும். ஒன்றே ஒன்று, மொத்த குரானும் அல்ல, பத்து அத்தியாயங்கள் அல்ல, ஒன்றே ஒன்று மட்டும். அல்லாவை தவிர வேறு யாரை வேண்டுமானாலும் உதவிக்கு அழைக்கலாம். நிச்சயமாக செய்ய முடியாது, பதில் கூற முடியாது. அல்லாஹ் பரிசோதனையை இன்னும் சுலபமாக்குகிறான். அல்லாஹ் சொல்கிறான், சூரா பக்ராவில் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது,
وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا
நீங்கள் சந்தேகம் கொண்டவர்களாக இருப்பின்
فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ
அதை போன்ற ஒரு அத்தியாயத்தை ஏனும் கொண்டு வாருங்கள். மிம்மிஸ்லி, மிஸ்லி அல்ல, மிம்மிஸ்லி என்றால் அதை போன்ற ஒன்று, குரானில் இருப்பது போலவே அல்ல, ஏறக்குறைய அது போன்ற ஒன்றை இயற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிம்மிஸ்லி.
وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ.
முழுமையான உதவிக்கும் சாட்சிக்கும் அல்லாவை தவிர வேறு யாரை வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உண்மை உடையவராக இருப்பின். ஃபைல்லம் தஃபலு, உங்களால் முடியாது போனால், வலம் தஃபலு, நிச்சயமாக உங்களால் முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்புக்காக காத்திருங்கள். உங்களால் இதை செய்ய முடியாது, நிச்சயமாக உங்களால் செய்ய முடியாது. மேலும் மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்புக்காக காத்திருங்கள். இது ஒரு அறைக்கூவல்.
இதற்கு சாடையாக ஒரு அத்தியாயத்தையாவது முயற்சித்துக் கொண்டு வாருங்கள். நீங்கள் என்னை கேட்கலாம், பரீட்சை என்றால் அது இயற்கையாக அரபு மொழியில்தானே இருக்கும். சகோதரர் ஜாக்கிர், எனக்கு அரபு மொழி தெரியாது, நான் எப்படி இந்த பரீட்சையில் பங்கேற்க முடியும் என்று கேட்கலாம். பரவாயில்லை, குரான் போல ஒரு அத்தியாயம் அரபு மொழியில்தான் இருக்க வேண்டும். ஆங்கிலத்திலோ பிரெஞ்சிலோ ஹிந்தியிலோ உருதுவிலோ இருக்க முடியாது. பலர் முயற்சித்தார்கள், முயற்சிக்காமல் இல்லை, பல நூற்றுக்கணக்கானவர்கள் முயற்சித்தார்கள், ஆனால் தோல்வி அடைந்தார்கள். எதுகை மோனையோடு எழுதினார்கள், ஆனால் நிலைப்பாட்டில் நிற்க முடியவில்லை. அவர்களின் புத்தகங்களையும் நீங்கள் படிக்கலாம், ஆனால் பரிதாபமாக தோல்வி அடைந்தார்கள். நீங்கள் என்னிடம் கேட்கலாம், சகோதரர் ஜாக்கிர், எனக்கு அரபு மொழி தெரியாது, நான் யூதனும் அல்ல, எப்படி நான் குரானை தவறென்று நிரூபிக்க முடியும்? பல வகையான பரீட்சைகள் இருக்கின்றன. நான் இன்னும் ஒன்றை அறிய தருகிறேன். அதில் யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். நான் என்னுடைய உரையை திருக்குரானின் வசனமான சூரா அன் நிசா அத்தியாயம் நான்கு வசனம் எண்பத்தி இரண்டிலிருந்து ஆரம்பித்தேன்.
أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا.
அவர்கள் இந்த குரானை கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத பிறரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். குரானை தவறு என்று நிரூபிக்க வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் குரானில் ஒரே ஒரு முரண்பாட்டை கண்டுபிடிக்க வேண்டும். யாராவது குரானிலிருந்து ஒரே ஒரு முரண்பாட்டை கண்டுபிடித்தால் குரான் தவறு என்று நிரூபிக்கப்பட்டுவிடும். இதுவரை முயற்சிக்காமல் இல்லை, அநேகர் முயற்சிக்கிறார்கள். நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தால் ஆயிரம் முரண்பாடுகளை காணலாம். ஆனால் அவையெல்லாம் சந்தர்ப்பத்திற்கு அப்பாற்பட்டதாகவோ தவறான மொழிபெயர்ப்பாகவோ தர்க்கவியலுக்கு பொருந்தாததாக இருக்கும். ஆகவே குரான் தவறென்று நிரூபிக்க மற்றும் ஒரு தவறாயும் பரீட்சை. திருக்குரான் தன்னையே தவறு என்று நிரூபிக்க நமக்கு வழிகளை காட்டுகிறது. திருக்குரான் இறைவனிடத்திலிருந்து வரவில்லை என்று நீங்கள் நினைத்தால் நிரூபித்து காட்டுங்கள். குரானில் ஒரு முரண்பாட்டை கண்டுபிடித்தால் நிரூபித்து விடலாம். இதைத்தான் பொய்ப்பிக்கும் சோதனை என்பார்கள். யாராவது ஒருவர் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தால், எந்த விதமான பாரபட்சமும் இல்லாதவராக இருந்தால், கடந்த ஒரு மணி நேரமாக நான் கூறியதை கேட்டு திருக்குரான் இறைவனிடமிருந்து வந்தது என்பதை ஒப்புக்கொள்வார். ஆனால் இறை நம்பிக்கையே இல்லாத ஒருவரின் நிலை என்ன? இறைவனையே நம்பாத ஒருவர் எப்படி குரான் இறைவனிடமிருந்து வந்ததா என்ற கேள்வியை எழுப்புவார்? ஆகவே நாம் உலகின் பெரும்பான்மையோர்களுடன் இதுவரை உரையாடினோம். ஆயினும் இப்போது கணிசமாக உள்ள இறை மறுப்பாளர்களை கவனிப்போம். நாத்திகர்கள் இறைவனையே நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பது? நான் ஒரு நாத்திகரை சந்தித்தால் அவர் கடவுள் இல்லை என்று சொல்லுவார். இதை கேட்டதும் நான் செய்யும் முதல் காரியம் அவரை பாராட்டுவது.
நீங்கள் ஆச்சரியப்படலாம், எதற்காக சகோதரர் ஜாக்கீர் ஒரு நாத்திகரை பாராட்டுகிறார்? நான் அவரை பாராட்டுவதற்கு காரணம் என்னவென்றால், மானிடர்களில் பெரும்பாலோர் குருட்டு நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அவர்களது தந்தை கிறிஸ்தவராக இருப்பதால் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். தந்தை இந்துவாக இருப்பதால் இந்துவாக இருக்கிறார்கள். தந்தை முஸ்லிமாக இருப்பதால் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சிந்திப்பதில்லை. ஆனால் இந்த நாத்திகன் சிந்திக்கின்றான். அவன் ஒரு மத ஆசார குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அவர் தன் பெற்றோர் வணங்குகிற கடவுளை ஒப்புக்கொள்வதில்லை, கடவுளாக ஏற்றுக்கொள்ள தகுதி இல்லை என்று எண்ணுகிறான். நான் நாத்திகர்களை பாராட்டுவதற்கு காரணம், அவர்கள் இஸ்லாமிய கலிமாவான சஹாதாவின் முதல் பகுதியை லா இலாஹா, இறைவன் இல்லை என்பதை கூறிவிட்டார்கள். அடுத்ததாக அவர்களுக்கு நிரூபித்து நம்ப வைக்க வேண்டியது இல்லல்லாஹ், அல்லாவை தவிர. அதை நான் செய்வேன் இன்ஷா அல்லாஹ். மற்ற முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு